அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட பள்ளப்பட்டி பேரூராட்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக அனைத்து வார்டுகளிலும் குடிநீர், சாலை, கழிவுநீர் ஓடை போன்ற அனைத்து வசதிகளும் பெருநகரத்திற்கிணையாக செய்து முடிக்கப்பட்டுள்ளன. இதனால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முயற்சி மேலும் வலுப்பெற இத்தொகுதி மக்கள் அனைவரும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளருக்கே ஆதரவளிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இது பற்றிய ஒரு சிறப்பு செய்தி.
கரூர் மாவட்டத்திற்குட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பொதுத் தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளராக திரு we Senthil Balaji போட்டியிடுகிறார். ஏராளமான கிராமங்களை உள்ளடக்கியது இத்தொகுதி. கிராம மக்களுக்கும் அனைத்து அடிப்படை வசதிகளும் தங்கு தடையின்றி கிடைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடனும் தொலைநோக்கு பார்வையுடனும் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இத்தொகுதியில் பல்வேறு நலத்திட்டப் பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொண்டார். இதனால் இப்பகுதி கிராமங்கள் சிறந்த நகரம் போல் ஜொலிப்பதாக கிராம மக்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளனர். இதற்கு பள்ளப்பட்டி பேரூராட்சி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. பதினெட்டு வார்டுகளை கொண்ட இப்பேரூராட்சியில் இஸ்லாமியர்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் பள்ளப்பட்டியில் முதன்முறையாக வெற்றி பெற்ற அ.இ.அ.தி.மு.க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணையின் பேரில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை நிறைவேற்றி தற்போது நகராட்சியைப் போன்று பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளது. தொகுதிக்குட்பட்ட அனைத்து சாலைகளும் சிறப்பாக பராமரிக்கப்படுவதுடன் பல சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. சாலை வசதி முறையாக செய்து கொடுக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
அரவக்குறிச்சி தாலுக்கா இனங்கனூர் கிராமங்க. இங்கே லோக்கலில் வந்து டிரைவர் வேலை பார்த்துட்ருக்கோம். நாங்கள் ஆக்சுவலாக வண்டி வச்சுருக்கோம். ரோடு வசதிகள் எல்லாம் நல்லா இருக்குது. அம்மாவின் ஆட்சியில் பரவாயில்ல. இது இப்படியே நீடிக்கணும்னு தான் எல்லாருடைய விருப்பம். அதுதான் நாங்கள் தெரிவிக்க எல்லோரும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் கிராமம் போகிறதுல எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. சாலை வசதி சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அது வந்து டிவிக்காக பேட்டி கொடுக்குறதுக்காக இது இல்லை. இது இயல்பான ஒரு செய்தி. இது இது மூலமாக தெரியப்படுத்த விரும்புகிறோம். ஒரு ஓட்டுநராக தெரியப்படுத்த விரும்புகிறோம்.
ரோடெல்லாம் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது. உடனே அம்மா ஆட்சியில் நல்லா திருப்தியாக இருக்குது. எப்பயுமே அம்மா ஆட்சி தான் எங்களுக்கு இதாக இருக்குது. பிரச்சனையே இல்லை. அம்மா ஆட்சி முடிக்கும். அம்மா உணவு, வாட்ரு, அப்புறம் ரேஷன் இது எல்லாமே எந்த இது பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
எல்லா எல்லா சைட்லையும் இப்போ ரோடு பொறுத்த அளவுக்கு எந்த விதமான இது இல்லை, நல்லா இருக்கிறது இருக்குது. நல்ல விதமாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த அம்மா ஆட்சியில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு அம்மா ஆட்சியில் நல்லா இருக்குது.
குடிநீரை பொறுத்தவரை தேவைக்கு அதிகமாகவே கிடைப்பதாகவும், எனவே குடிநீரில் இப்பேரூராட்சி தன்னிறைவு பெற்று விளங்குவதாகவும் பொதுமக்கள் பெருமிதத்துடன் தெரிவிக்கின்றனர்.
அம்மா ஆட்சியில் ஓரளவு தேவையான விஷயங்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. மெயினாக நான் சொல்ல விரும்புறது வந்து குடிநீர். குடிநீர் வந்து முந்தைய ஆட்சியில் வந்து கொஞ்சம் இன்சஃபிஷியண்ட்டாக இருந்தது. பட் இப்போது ஆட்சியில் வந்து குடிநீர் தேவைக்கு அதிகமாக சர்ப்ளஸாக வந்துட்டு இருக்கு. அது ஒரு பெரிய விஷயம். அது அம்மாவுடைய ஆட்சிக்கு thanks சொல்ல விரும்புகிறேன்.
குடிநீரை போன்றே மின்சாரமும் தங்குதடையின்றி கிடைக்கின்றது. சிறு தொழில் செய்வோருக்கு விலையில்லா மின்சாரம் வழங்கி தங்கள் வாழ்வில் ஒளியேற்றியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சிறு தொழில் முனைவோர் நன்றி தெரிவிக்கின்றனர்.
எங்கள் கடை வீதி வந்து சின்ன கடை வீதி, சின்ன கடையில் வந்து ரோடு வசதி, தண்ணி வசதி எல்லாமே நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. டைலர்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த மின்சாரங்கள் வந்து எல்லாமே நூறு பர்சன்ட் இலவசமாக கொடுத்துருக்காங்க. கரண்ட்டு எல்லாம் மோட்டர் வச்சு தான் வேலை செய்கிறோம் எல்லாமே. அதாவது வந்து அரவக்குறிச்சி தொகுதி வந்து மீண்டும் வந்து அம்மா தான் வரணும்னு நினைக்கிறோம் எல்லாருமே.
மின்சார வசதி எல்லாமே, தண்ணி வசதி, வித் ரோடு வசதிகள் அனைத்துமே இருக்கும். எல்லாமே வந்து நமக்கு நல்லபடியாக இருக்கிறது. அதில் எந்த குறைகளும் இல்லை. நம்மளுடைய ஊரை பொறுத்தவரை அடிப்படை வசதிகள் அனைத்தும் வந்து எல்லாமே நல்ல நல்லபடியாக கொண்டிருக்கிறது. எந்த ஒரு குறையும் இல்லை. அதுக்கு அம்மாவுக்கு ரொம்ப மிக நன்றியை இந்த பள்ளப்பட்டி மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அலைச்சலையும் கால விரயத்தையும் தவிர்க்கும் வகையில் கரூருக்கு பதிலாக அரவக்குறிச்சியிலேயே வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை தொடங்கியுள்ளதால் இப்பகுதி மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர்.
வீட்டுக்கு வீடு எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காம எல்லா எல்லாருக்கும் டிவி, இது லேப்டாப்பு, சைக்கிளு, அவர் ஸ்கூலுக்கு உண்டான எல்லா அனைத்து சலுகையும் செஞ்சுருக்காங்க. ஆர்டிஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் நாங்கள் கரூர் தான் போக வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரவாக்குச்சியில் அதை வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ கரூருக்கு ஒரு மணி நேரம் போனால் அது ஒரு நாள் ஃபுல்லு எங்களுக்கு அங்கேயே போயிடும். ஆனால் இப்போ அரவாக்குச்சியில் ஒரு மணி நேரத்தில் அந்த வேலை, ஒரு நாள் முடிகிற வேலை ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சு தர மாதிரி அம்மா வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பஸ் டிப்போவும் இங்கே ஒன்று புதுசாக வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சௌரியமாக இருக்குது. கரண்ட்டுலேருந்து தண்ணியிலேருந்து எதுவுமே இது இல்லாமல் எதுவுமே அம்மா ஆட்சியில் அவ்வளோ ஒரு சிறப்பாக அவங்க செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் ரெட்டலைக்கு தான் வாக்களிப்போம்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கைகளால் தங்களுக்கு எண்ணற்ற அடிப்படை வசதிகள் கிடைத்துள்ளதாகவும் இதனால் பள்ளப்பட்டி பேரூராட்சியே நகராட்சிக்கு நிகராக விளங்குவதாகவும் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். முதலமைச்சரின் கரத்தை வலுப்படுத்தும் வகையில் மேலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அஇஅதிமுகவுக்கு வழங்க தாங்கள் தயாராகிவிட்டதாக இப்பகுதி மக்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
இன்னும் மீண்டும் அம்மாவுக்காக அம்மா செஞ்ச நல்லிணக்கத்தினால அவங்களுக்கு எல்லாம் அணுகி அவங்க நல்லபடியாக அவங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்துக்கும் செஞ்சுருக்காங்க. மக்கள் எல்லாத்துக்கும் நல்லபடியாக சரிங்க. ஏழை பிள்ளைகளுக்கு ச தாலி கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, டூ வீலர், முடவர்களுக்கு டூ வீலர் கொடுக்குறாங்க. எல்லா சலுகையும் அவங்க செஞ்சுக்கிறதுனால.
அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட பள்ளப்பட்டியில் உள்ள பதினெட்டு வார்டுகளிலும் பள்ளப்பட்டி பேரூராட்சி சார்பாக குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் தமிழக முதலமைச்சரின் சீரிய வழிகாட்டுதலின்படி மிகச் சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டுள்ளன. அதன் எதிரொலியாக வரும் தேர்தலில் இங்கு அ.இ.அ.தி.மு.க சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளர் திரு செந்தில் பாலாஜியையே நாங்கள் தேர்ந்தெடுக்க உள்ளோம் என இப்பகுதி மக்கள் மிக ஆணித்தரமாக நம்முடன் தெரிவித்துள்ளனர். இதே மனநிலையே இந்த தொகுதி மக்கள் முழுவதும் அவர்கள் அனைவரிடமும் இருப்பதை நம்மால் கண்கூடாக காண முடிகிறது. இது அரவக்குறிச்சியில் நடப்பது இடைத்தேர்தல் அல்ல, இது பொது தேர்தல். இந்த பொது தேர்தலிலும் அ.இ.அ.தி.மு.க மிக வலுவாக உள்ளது என்பதை நிரூபித்து காட்டும் விதமாக மிகப்பெரிய வித்தியாசத்தில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். Jaya Plus செய்திக்காக ஒளிப்பதிவாளர் நாகராஜனுடன் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டியிலிருந்து திண்டுக்கல் பாலாஜி.